நண்பர்களே வணக்கம். நான் 5வது வகுப்பு படித்தேன் 1961ல மதுரையில் இப்ப இருக்கக்கூடிய Britto school, Saint Britto school, அப்போ RC ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அப்போ என்னோட தாத்தா அதிகம் படிக்காதவர், காமயகவுண்டன் பட்டுற ஊர் இருக்கு கம்பத்துக்கு பக்கத்துல, அதுல கணக்கு பிள்ளையா இருந்தார். அவரு எப்பயாச்சும் எங்க மதுரைக்கு வருவாரு. வரும்போது, டே வாடா நான் உன்னை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு என் கையை பிடிச்சு 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது கூட்டு போய் ஸ்கூல்ல விடுவார். ஸ்கூல்ல போய் அவர் என்ன செய்வார் தெரியுமா? அந்த முன்னாடி வாட்ச்மேன் நிற்பான், அவனை பார்த்துட்டு ஐயா நமஸ்காரம் ஐயா அப்படிம்பார். அப்புறம் அங்கிட்டு போனதுக்கு அப்புறமே ஸ்வீப்பர்ஸ் இருப்பாங்கல்ல, ஐயா நமஸ்காரம் ஐயா அப்படிம்பார். அப்புறம் அந்த ஃபாதர் வருவார், ஹெட் மாஸ்டர், அவரை பார்த்துட்டு ஃபாதர் நமஸ்காரம் ஃபாதர் அப்படிம்பாரு. இந்த கக்கூஸ் எல்லாம் கழுவி விடுற துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு ஐயா வணக்கம் ஐயா அப்படிம்பாரு. என்ன தாத்தா ஹெட் மாஸ்டருக்கு வணக்கம் போட்ட சரிதான், இவங்ககிட்ட சாதாரணமான ஆட்கள், இவங்களுக்கு போய் வணக்கம் போடுறீங்களே தாத்தா அப்படிமே. அவர் என்னை ஒரு முறை இப்படி பார்ப்பார், அப்படி டேய் பகவான் நாராயணன் மனித ரூபத்தில் இருக்கிறாரா, இவங்க எல்லாருமே நாராயணன்கள், இவங்க எல்லாமே சிவபெருமான், இவங்க எல்லாமே முருகன், இவங்களை கும்பிட்டா பகவானை கும்பிட்ட மாதிரி எல்லாருமே இறைவனின் சொரூபம், அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப எனக்கு ஏதோ மனசுல லேசா பட்டது. பின்னாடி நான் தாயுமானவரை வாசிக்கும் போது, மண்ணும் மறிகடலும் மற்றுளவும் எல்லாம் உன் கண்ணில் இருக்கவும் நான் கண்டேன் பராபரமே. மண்ணு, இந்த பிரபஞ்சம், உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் எல்லாமே, மறிகடல் ஆர்ப்பரிக்கும் கடல், சமுத்திரம், மலை, ஹிமாலயஸ், எல்லா மலை எல்லாமே பகவானே உங்ககிட்ட இருக்கு. நீதான் இவ்வளவுமாக தோன்றிக் கொண்டிருக்கிறாய், பகவானே பிரபஞ்சமாக தோன்றிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய தத்துவத்தை எங்க தாத்தா அந்த 5ஆம் கிளாஸ் படிக்கும் போதே, அவ்வளவுவா படிக்காதவர் தான் அவர், பெரிய படிப்பெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் எனக்கு எவ்வளவு எளிமையாக சொல்லிட்டார், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க. இதுதாங்க எங்க தாத்தா எனக்கு கற்றுக் கொடுத்த அத்வைதம். என் மனசுல பசுமரத்து ஆணி மாதிரி அது பதிஞ்சிருச்சு, மறக்கவே முடியாது ஐயா. வணக்கம்.